அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள அஸ்ஸலாம் பொறியியல் கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளர் ஏ எம் shajahan அண்ணன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் கூறி ஆரம்பம் செய்கின்றேன். CISDAT கற்றல் மையத்தினை இளைஞர்களினுடைய பங்களிப்போடு தொடங்கி இன்று தலைமை உரையாய் ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஹாமித் raseen அவர்களே, கற்றல் மையத்தினுடைய வகுப்பறைகளை திறந்து வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய ஜமால் முகமது இப்ராஹிம் அவர்களே, நசீர் முகமது அவர்களே, நூருல் சித்திக் அவர்களே, மஹல்லா ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு சிறந்த நோக்கத்தோடு, அதிலும் குறிப்பாக இந்த அழைப்பிதழிலே அச்சிடப்பட்டிருப்பது போல, அன்பை விதைத்து அறிவை அறுவடை செய்வோம் என்ற நோக்கத்தோடு நம் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை வளமான ஒரு எதிர்காலமாக, சிறந்த வேலைவாய்ப்பை பெறக்கூடிய ஒரு எதிர்காலமாக அமைத்துக் கொள்ளும் விதமாக அதனை குறித்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஆலோசித்து இந்த கற்றல் மையத்தை இன்று துவங்கி இருக்கிறார்கள். இதனுடைய நோக்கத்தை குறித்து சகோதரர் சொல்லும் போது, பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது கற்றல் மையமாக தற்போது இது இருந்தாலும் கூட, வரும் காலங்களில் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே மாநில அரசும் ஒன்றிய அரசும் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளிலே பங்கேற்று உயர் அதிகாரிகளை உருவாக்கக்கூடிய வகையிலும் இந்த கற்றல் மையம் திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே சொன்னார்கள். பொதுவாக இன்றைய இளைஞர்களிடத்திலே ஏதோ ஒரு பட்டம் படித்தால் போதுமானது என்ற மனநிலையில்தான் இன்று இளைஞர்கள் இன்று உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். பட்டம் படிப்பு முடித்தோம், ஏதோ ஒரு வேலை வாய்ப்பினை பெற்றோம், அல்லது வெளிநாடுகளுக்கு சென்று பொருளீட்டினோம் என்பதோடு இவர்களுடைய முயற்சி நின்று விடுகிறது. இதற்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக நம்முடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பொறியியல் பட்டதாரி. சாதாரண உங்களுக்கு எல்லாம் தெரியும், பொறியியல் பட்ட படிப்பு முடித்தவர்கள் கல்லூரியிலே ஒரு வேலை வாய்ப்பை பெறுவார்கள் அல்லது சென்னை போன்ற மாநகரங்களுக்கு சென்று ஒரு வேலை வாய்ப்பை தேடுவார்கள். ஆனால் அரசு நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகள் குறித்த ஒரு விழிப்புணர்வு இருந்த காரணத்தினால்தான் அரசு நடத்தக்கூடிய, அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்தக்கூடிய குரூப் ஒன் என்ற தேர்வு, அதை எழுதி இன்று அவர்கள் காவல்துறையினுடைய துணை கண்காணிப்பாளராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், இது போன்ற அரசு நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய group one, group two, group two A, group four, இதனால ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு அல்ல, லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் இந்த தமிழகத்திலே கொட்டி கிடக்கிறது. அதுபோல சகோதரர் raseen சொன்னது போலவே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். அது மத்திய அரசு நடத்தக்கூடிய யூபிஎஸ்சி, அதற்கான ஒரு கோச்சிங், அதுக்கான ஒரு வழிகாட்டுதலே இல்லாத ஒரு நிலை இந்த கிராம பகுதியில் இருக்கிறது. அதையெல்லாம் நீக்கக்கூடிய விதமாக படிக்க வைக்கக்கூடிய காலத்திலே என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது, எந்தெந்த தேர்வுகளை எல்லாம் நீங்கள் எழுத முடியும், எந்தெந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் உருவாக்க முடியும், இது போன்ற வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலமாக அதிகார மட்டத்தில் இந்த சமுதாயம் அமைய அமர முடியும். ஏன்னா ஒரு காலத்திலாம் தெரியும், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் போனால் யார் அதிகாரத்தில் இருந்தான்னு, ஒடுக்கப்பட்ட மக்களோ பிற்படுத்தப்பட்ட மக்களோ பட்டியலின மக்களோ சிறுபான்மை மக்களோ இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் சமீப காலமாக அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. அந்த வகையிலே இன்று துவங்கியிருக்கக்கூடிய இந்த CISDAT கற்றல் மையம் இந்த கிராம பகுதியிலே சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதி மக்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வதன் மூலம் மிகச்சிறந்த உயர் அதிகாரிகளை இந்த பகுதியிலே உருவாக்க முடியும். அதற்கான முன்முயற்சி எடுத்திருக்கக்கூடிய அன்பார்ந்த அன்பு சகோதரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி இந்த நிறுவனம் தலை தோங்க வேண்டும் என்னுடைய பிரார்த்தனையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.